வணக்கம் மக்களே.
வணக்கம்.
அம்மா போட்டியை க்ளீன் பண்ணிடலாமா?
ம்.
க்ளீனிங் ஆரம்பிச்சிடலாமா?
இந்த வாட்டி வந்து நல்ல சூப்பராக இருக்குது இந்த போட்டி. நல்லா பெரிய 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 சைஸு, நல்ல அழகா ஒயிட் கலரில் இருக்குது.
நல்லா ம் ஒரு நேரம் பிளாக்காகவே இருக்கும் மேலே இந்த ஸ்கின்னு.
ஆமாம்.
சரி, இப்போ இதிலிருந்து எடுத்துடலாம் வெளியே.
ஆ, அந்த சின்ன சைஸில் இருக்கிறதே அவ்வளோ ரேட்டில். இன்னைக்கு ஏதோ வந்து உங்களுக்கு லக்கு லக் அடிச்சிருச்சு.
ஆ லக்கு. இப்போ இதுக்குள்ளேருந்து இதெல்லாம் எடுத்துடணும்.
ம்
இதை வந்து தனியாக க்ளீன் பண்ணணும். இதை அப்படியே இதெல்லாம் எடுத்துட்டு இந்த தோலை ஸ்கின்னை வந்து ரிமூவ் பண்ணணும் முதல்ல. அவ்வளோதான், எல்லாம் எடுத்தாச்சா?
ம்
இப்போ வந்து நம்ம இதை ரெண்டாக கட் பண்ணிடலாமா?
ம்
இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். நம்ம அப்படியே போட்டு கூட எடுக்கலாம். நம்ம கட் பண்ணோம்னா ஈஸியாக இருக்கும் தோலை நம்ம ரிமூவ் பண்ணுறதுக்குள்ள. பிரித்து விட்டு இப்படி அவ்வளோதான். இப்போ நம்ம பிரிச்சாச்சா?
ம்
ரெண்டாயிடுச்சா? இது உள்ள இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் இந்த நார் மாதிரி தோ இது ஸ்கின் இருக்குதுல்ல, நரம்பு மாதிரி இருக்கும், அதெல்லாம் எடுத்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துடணும், க்ளீன் பண்ணிடணும். இதெல்லாம் சுடுதண்ணி கொதிக்குது, நம்ம அதில் இதை போட்டு கொஞ்சம் நேரம் இதில் போட்டு அமுக்கி எடுத்துடணும். இது நல்லா ஒரு நிமிஷத்துக்கு தண்ணியில் நல்லா வெந்துருச்சு. இந்த தோல் வந்துடும். இப்போ நம்ம எடுத்தோம்னா முதல்ல எடுத்துடலாம் இதை வெளியே. நான் ஃப்ளோரில் வச்சுக்கிறேன், அப்போ தான் நல்லாயிருக்கும்.
ம்
இப்போ இதை தரையில் வச்சுட்டு இந்த தோலை சூடாக இருக்கும் போதே இப்படியே எடுத்துடணும். நம்ம கையில் பிடிச்சிக்கிட்டு அப்படியே உறிஞ்சு வரும்.
செம்மையாக வருதுல,
ஆமாம், கொஞ்சம் சூடு, கொஞ்சம் ஆறுன பிறகும் எடுக்கலாம். இதுவே இப்படியே வரும். கையாலேயே இப்படி உரிச்சு எடுத்துடலாம் எல்லாத்தையுமே.
சூப்பராக வந்துடும்.
இப்படியே வந்துடும். ஒரே ஒரு ஒரு நிமிஷம் போட்டு எடுத்தால் போதும் சுடுதண்ணியில். இப்படியே உள்ளே நுழைத்திடணும். இந்த இந்த குச்சை ஒரு தொடப்ப குச்சி எடுத்துக்கிறணும். இப்படியே உள்ளே இப்படி பண்ணோம்னா உள்ளே இருக்கிறது வெளியே வந்துடும். இதை இப்படியே இதை உருவி எடுத்துட்டோம். வந்துருச்சா? இப்போது இந்த அழுக்கெல்லாம் எடுத்துடணும். இப்படியே பிடிச்சி உருவி இப்படி உருவினோம்னா எல்லா அழுக்கும் வந்துடும். வந்துருச்சா? க்ளீன்.
இதே மாதிரி எல்லா குடலையும் க்ளீன் பண்ணிக்கிறணும். ம்
இப்படி தான் குடல்லாம் சுற்றி அப்படியே உள்ளே இருக்கும்.
ம்
எல்லாருக்குமே அப்படி தான் இருக்கும் இல்லை? இப்போ இதை வந்து நம்ம இப்படியே கட் பண்ணி பிரித்து எடுத்துக்கிறலாம்.
அப்படியே ரவுண்டாக இப்படி பிரித்து எடுத்துக்கிற வேண்டியதுதான். இது கொஞ்சம் பெருங்குடல். இது இப்போ நான் இவ்வளோ நேரம் க்ளீன் பண்ணது சிறுங்குடல்.
ம் கொஞ்சம் கஷ்டமா, ரொம்ப கஷ்டமான வேலை தான்.
ம் கொஞ்சம் இல்லை, ரொம்ப தான். ஒரு நாள்
ஒரு ஆசைக்கு சாப்பிடணும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது இல்லையா?
ஆமாம், ஒரு போட்டி செஞ்சால் கொஞ்சம் முடிச்சுக்கலாம். நம்ம ரெண்டு வாங்கிட்டோம்ல, கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும்.
ம் ஆமாம்.
செஞ்சிருவோம் மெதுவாக.
சரி, கால் வலிக்கும், அதனால் நாங்கள் வந்து அம்மா உட்கார சொல்லிட்டீங்க. அப்புறமா நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
க்ளீனு நல்லா க்ளீன் பண்ணணும்.
எங்கள் வீடு வந்து சின்ன வீடு இல்லை, நாங்கள் ரெண்டட் ஹவுஸில் தானே இருக்கோம்.
ஆமாம்,
வெளியெல்லாம் எங்களுக்கு இடமே இல்லை, வீட்டுக்குள்ளே தான் எது பண்ணாலும் வீட்டுக்குள்ளேயே.
எங்கேயும் போக முடியாது நாங்கள்.
இங்க பாருங்க, அந்த குடல் எப்படி போகுது பாருங்க. ஸ்வை ஸ்வை ஸ்வை, எவ்வளோ பெருசாக உள்ள போகுது.
ஆ நம்ம கட் பண்ணிட்டு கூட எடுக்கலாம். ஆ வந்துருச்சா?
ஒரே சிரிப்பீங்க ஒருத்தருக்கு.
தலைக்கீழ எடுத்துட்டோன்னா அவ்வளோதான்.
ஆ
இப்போ இது அப்படியே எடுத்துட்டோம்னா குச்சி வந்துருச்சா?
ஆ
கீழே எதையும் நான் வைக்க மாட்டேன், எல்லாமே உள்ளேயே இருக்கும். இதை அப்படியே நம்ம சொரன்னு உருவி எல்லாத்தையும் இப்படி பிடிச்சிக்கணும். நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும், கை வழுக்கும் இல்லைன்னா.
ம் கையெடு டார்லிங்.
எல்லாம் நல்லா க பிழிஞ்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம கழுவுறோம். இந்த மாதிரி இந்த மாதிரி போட்டு நல்லா ரெண்டு கையிலையும் இப்படி கசக்கி முதல்ல கழுவிடணும். நல்லா துணி துவைக்கிற மாதிரி போட்டு துவைச்சி எல்லா அழுக்கையும் எடுத்துடணும். எவ்வளோ அழுக்கு வந்துருக்கு பார்த்தீங்களா? திரும்ப நான் உருவுனது போக இதெல்லாம் கழுவி விடணும். அப்புறம்
இதை ஒரு ஃபோர் ஃபைவ் டைம்ஸ் வாஷ் பண்ணணும் நல்லா.
டென் டைம்ஸ் வாஷ் பண்ணணும்.
ம் இங்கே பாருங்க, இது வந்து நல்லா ஒயிட்டாக ஆயிடுச்சு க்ளீன் பண்ணோன்னே.
மாற்றி மாற்றி போட்டு இது எப்படி இருக்கு? அப்படியே குறையும். நல்லா ஒயிட் கலரில் தண்ணி வரணும் முதல்ல. அவ்வளோதான், ஒயிட்டாக வந்துருச்சா தண்ணி ஓரளவுக்கு.
ம்
அதனால் இன்னும் கொஞ்சம், இன்னும் ஒரு இப்போ வந்து நான் அஞ்சு தடவை ஃபினிஷ் பண்ணிட்டேன். இன்னும் ஒரு அஞ்சு தடவை கழுவிட்டேன். நல்லா எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ இதை வந்து ஒரு கட் பண்ணிடலாம். அப்படியே சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிறணும். ஒரே வேலையாக நம்ம கட் பண்ணிட்டு வேக விட்டோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி வேக கட் பண்ணிக்கிறணும் பீஸ் பீஸாக. இதை பெருசாக இருந்தால் ரொம்ப ஒரு மாதிரி வாய்க்குள்ளே போகாது. அதனால் அழகாக குட்டி குட்டியாக அப்படியே கட்ட கட்டமாக கட் பண்ணிக்கிறணும். அம்மா அப்பா மஞ்சத்தூளும் கல்லுப்பும் போட்டிருக்கேன். இதையும் போட்டு நல்லா உரசி ஒரு அலசு அலசிடலாம் நல்லா.
அவ்வளோதான். இப்படி அலசி கழுவி எடுத்துட்டோம்னா இந்த க்ளீனிங் முடிஞ்சிருச்சு. இதை இப்போ நம்ம குக்கரில் போட்டு வேக வச்சுட்டு அப்புறமா கட் பண்ணி எடுத்துக்கலாம். பொடி பொடியாக நல்லா பொடியாக இருந்தால் அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான்ப்பா, போட்டியெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன், முடிஞ்சிருச்சு. இதை வேக வச்சு நம்ம கட் பண்ணிக்கலாம். நம்ம சமைச்சு முடிச்சுட்டு அந்த ரெசிபி தனியாக போடுறோம் உங்களுக்கு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.